மாடி மேல காய வச்சிருந்த அப்பளத்தை எல்லாம் காக்கா எடுத்துக்க கூடாதுன்னு கொடைய புடிச்சிட்டு உட்கார்ந்திருந்த சாரதா கிட்ட கணவன் பிரசாத் வந்தாரு.
சாரதா, மருமக அனாமிகா எங்க இருக்கா?
கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாங்க. ஏதாவது வேணுமா சொல்லுங்க, எடுத்துக்கிட்டு வரேன்.
ஏதாவது வேணுங்கிறதுக்காக இல்ல, காலையில எழுந்திருச்சதுல இருந்து அவள பாக்கல, அதனால தான் கேட்டேன். கோயிலுக்கு போயிருக்காளா? வரட்டும், பாத்துக்கலாம்.
மருமகன் ஆபீஸ்க்கு போயிட்டாரா?
போயிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
அப்படின்னா நம்ம பொண்ணு மாலினி டிவி பாத்துக்கிட்டு இருந்திருப்பா. போய் டிஃபன் சாப்பிடுங்க.
எனக்கு இப்போ பசியா இல்ல, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
பிரசாத் வீட்டுக்குள்ள வந்தாரு. மாதவி டிவி பாத்துக்கிட்டு இருந்தா.
ஏம்மா மாதவி,
என்னங்கப்பா, டிஃபன் வேணுமா?
டிஃபன் வேண்டாம்மா. உன் அண்ணி நிஜமாவே கோயிலுக்கு போயிருக்காளா?
ஆமாப்பா, நிஜமாவே அண்ணி போயிருக்காங்க. சிட்டிய கூட கூட்டிட்டு போயிருக்கா.
சரிம்மா, நான் காலனி மீட்டிங் வரைக்கும் போயிட்டு வரேன். உங்க அம்மா கேட்டா சொல்லு.
சரி, அப்படியே சொல்றேன்ப்பா. பிரசாத் அப்படியே கிளம்புனாரு. கோவில் வாசல்ல சிட்டியோட அனாமிகா நின்னுட்டு இருந்தா. என்னாச்சு அத்த, கோயிலுக்கு வந்து சோகமா நிக்கிறீங்க? ஒன்னும் இல்லடா, நான் சந்தோஷமா தான் இருக்கேன். அத்த, நம்ம கோயிலுக்கு வந்து ரெண்டு மணி நேரம் ஆச்சு. நம்ம வீட்டுக்கு போலாமா? வீட்டுக்கு போய் என்ன பண்றதுமா, நம்ம இங்கேயே கொஞ்ச நேரம் உட்காரலாம். ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஆபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்த ரமேஷுக்கு அனாமிகா ஞாபகம் வந்ததால கால் பண்ணான். சொல்லுங்க சார், என்ன இந்த டைம்ல கால் பண்ணிருக்கீங்க?
எழுந்திருச்சதுல இருந்து டல்லாவே இருக்க. எத்தனை தடவை கேட்டாலும் நீ ஏன் டல்லா இருக்கன்னு சொல்ல மாட்ற. நான் ஆஃபீஸ்க்கு வந்தனே தவிர வேலையே ஓட மாட்டேங்குது.
அதுக்கு என்னென்ன செய்ய சொல்றீங்க சார்?
நீ ஏன் டல்லா இருக்கன்னு சொல்லலாம்ல.
உடனடியா கிளம்பி கோயிலுக்கு வாங்க. நான் இப்ப அங்கதான் இருக்கேன்.
சரி, நான் உடனே கிளம்பி பத்து நிமிஷத்துல வரேன்.
ரமேஷ் கார்ல ஆபீஸ்ல இருந்து கிளம்புனான். மாதவி சாரதா கிட்ட வந்தா. அம்மா, நான் கோயில் வரைக்கும் போயிட்டு வரேன். சாரதாவும் சிட்டியும் இன்னும் வரலையாம்மா? இல்லம்மா, நான் போகவா இல்ல நீ போறியா? நீ வீட்லயே இரு, நான் போய் மருமகளையும் குழந்தையும் கூட்டிட்டு வரேன். சாரதா வீட்டை விட்டு போனாங்க. மாதவி காவலா உட்காந்துக்கிட்டு இருந்தா. சாரதா கோயில்கிட்ட வந்து பார்த்தாங்க. மகனும் மருமகளும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. சிட்டி சாக்லேட் சாப்பிட்டுட்டு இருந்தா. சாரதாக்கு அவங்க பேசுறது கேட்டுச்சு. என்னங்க, நமக்கு கல்யாணம் ஆகி அஞ்சாறு வருஷம் ஆகலையே, அஞ்சாறு மாசம் தானே ஆச்சு.
ஆமா அனு.
உங்க பொண்டாட்டி மனசு உங்களுக்கு புரியுதா?
புரிஞ்சதுனால தானே அனாமிகா, என் உயிருக்கும் மேல நான் உன்னை காதலிக்கிறேன். பூ வாங்கி தரேன், சேலை வாங்கி தரேன், நீ கேட்டதை அடுத்த நிமிஷமே வாங்கி தரேனே.
பூ, புடவை, கம்மல், வளையல் இது எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுத்தா சரியாயிடுமா சொல்லுங்க?
அனு, வைஃபோட எனக்கு சந்தோஷமா, குறும்புத்தனமா, அந்யோன்யமா இருக்க எனக்கும் ஆசைதான். ஆனா நம்மளது கூட்டு குடும்பம். வீட்லயே தங்கச்சியும் மச்சானும் இருக்காங்க. குழந்தையும் நம்ம கூட தான் தூங்குறா.
அது இல்லங்க. அனாமிகா ஏதோ சொல்ல வரும்போது அப்போ அந்த இடத்துக்கு சாரதா வந்தாங்க. ரமேஷும் அனாமிகாவும் சாரதாவை பார்த்து குழம்பி போயிட்டாங்க.
அம்மா மருமகளே, நானு சிட்டிய கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு போறேன். ரெண்டு பேரும் அப்படியே கார்ல ஜாலியா வெளிய போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சாரதா சிட்டிய கூப்பிட்டுக்கிட்டு போனாங்க. ரமேஷும் அனாமிகாவும் கார்ல அப்படியே பேசிக்கிட்டே கொஞ்ச தூரம் போனாங்க. சாரதா சொன்னதை கேட்டதும் கொஞ்சம் கோபத்தோட,
என்ன சொல்ற நீ? பொண்ணு மருமகனோட சேர்ந்து நம்ம எதுக்கு டூருக்கு போனோம்?
நம்ம புது மருமகளுக்காக போனோம்.
என்னது, புது மருமகளுக்கா?
ஆமாங்க.
எனக்கு ஒன்னும் புரியல சாரதா.
மருமகளோட மனசு எனக்கு புரியுதுங்க. மருமகளா நம்ம வீட்டுக்கு வந்திருக்க அனாமிகாக்கு அவ புருஷனோட சேர்ந்து தனியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், சினிமாவுக்கு போகணும், வெளிய தெருவுக்கு போகணும்னு ஆசை இருக்கும்ல.
ஆ, புரிஞ்சிருச்சு சாரதா. நம்ம பொண்ணையும் மருமகனையும் கூப்பிட்டுக்கிட்டு ஜாலியா டூருக்கு போனா வீட்ல மருமகளும் மகனும் மட்டும்தான் இருப்பாங்க. நீ சொன்ன மாதிரி சந்தோஷமா இருப்பாங்க. இஷ்டப்பட்ட இடத்துக்கு போவாங்க, சாப்பிடுவாங்க. அதானே?
அதேதாங்க.
சரிம்மா, இன்னும் எதுக்கு தாமதம்? ரெண்டு பேர்கிட்டயும் சொல்லு போ. எவ்ளோ துணி வேணுமோ எடுத்து வைக்க சொல்லு. நமக்கு என்னென்ன வேணுங்கிறதையும் நீயே எடுத்து வச்சுடு.
ரெண்டு நாள் போனதுக்கு அப்புறம் கார்ல எல்லா பொருளையும் எடுத்து லக்கேஜ் எல்லாத்தையுமே ஏத்தி கட்டி வச்சாங்க. சாரதா தன்னோட மருமக அனாமிகா கிட்ட வந்து, இங்க பாருமா, உன் மனச நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் நாங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வெளியூர் பிரயாணம் போலான்னு இருக்கோம். நீயும் பையனும் சந்தோஷமா இருங்க. அதை கேட்ட உடனேயே அனாமிகா வெக்கப்பட்டா. ரொம்ப சந்தோஷம் அத்த, என்னோட கவலைய புரிஞ்சுக்கிட்டதுக்கு. உங்கள மாதிரி நல்ல மாமியார் கிடைக்கிறது என்னோட அதிர்ஷ்டம். டூருக்கு ஜாக்கிரதையா போயிட்டு வந்துருங்க. சரிம்மா, ஜாக்கிரதையா இருங்க. சாரதா கார்ல உட்கார்ந்தாங்க. கார் அங்கிருந்து கிளம்புச்சு. அனாமிகா வீட்டுக்குள்ள வந்தா. ரமேஷுக்கும் ஃபோன் பண்ணினா.
அம்மாலாம் டூருக்கு போயிட்டாங்களா அனு?
ஆ, இப்பதான் கிளம்பி போனாங்கங்க.
சரி சரி, நான் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கேன். எனக்கு பிடிச்ச சாப்பாடு செய்.
சரிங்க. ரமேஷ் கிளம்பி வீட்டுக்கு வந்தான். அனாமிகா தன்னோட ரெண்டு கையிலயும் மருதாணி வச்சுட்டு உட்கார்ந்துகிட்டு இருந்தா. அத பார்த்த ரமேஷ்,
ஆஹா, உன் உத்தேசம் என்னன்னு தெரிஞ்சிருச்சு. இப்ப வரேன் இரு.
அப்படின்னு ரமேஷ் அவனோட ரூமுக்கு போனான். அனாமிகா தன்னோட மருதாணி கைய பாத்துக்கிட்டு இருக்கும்போது அவன் லுங்கி பனியன் மாட்டிக்கிட்டு அங்க வந்தான்.
சரி, கிச்சனுக்கு வா போலாம். இப்ப உன்னை உட்கார வச்சுட்டு நமக்கு பிடிச்சத நானே சமைக்கணும். அதானே உன் மனசு இப்ப கேக்குறது?
ஆமாங்க. ரெண்டு பேரும் கிச்சனுக்குள்ள போனாங்க. அனாமிகா கிச்சன் மேடையில உட்கார்ந்தா. ரமேஷ் சமைக்க ஆரம்பிச்சான். ரெண்டு பேரும் ஜாலியா பேசிக்கிட்டு இருந்தாங்க.
அனு, உனக்காக கமகமன்னு பிரியாணி பண்ணிருக்கேன். நீ போய் ஹால்ல உட்காரு. நான் போய் பிரியாணி கொண்டு வந்து உனக்கு கொடுக்கறேன்.
அனாமிகா ஹாலுக்கு வந்து சோஃபால உட்கார்ந்தா. ரமேஷ் கமகமன்னு பிரியாணி எடுத்துக்கிட்டு அனாமிகா கிட்ட வந்தான். அனாமிகாவ சாப்பிட வச்சான். அனாமிகாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டு கணவன் ஊட்டி விட ரொம்ப சந்தோஷமா சாப்பிட்டா.
அனு, சாப்பாடு முடிஞ்சிருச்சுல, கைய போய் கழுவு போ. ஜாலியா சினிமாக்கு போயிட்டு திரும்ப வந்ததுக்கு அப்புறம் ஐஸ்கிரீம் சாப்பிடலாம்.
சரி மாமா, ஒரு பத்து நிமிஷத்துல ரெடி ஆயிடுறேன்.
உண்மைய சொல்லு அனாமிகா, பெண்கள்லாம் பத்து நிமிஷத்துல கிளம்பிருவீங்களா?
ஐயோ மாமா, பத்துனா பதினஞ்சு ஆகலாம், இன்னொரு பதினஞ்சு ஆகலாம். ஆனா மாமா, நாங்க இவ்ளோ நேரம் ரெடி ஆகுறது உங்களுக்காக தானே, நீங்க பாக்கணும் தானே. நல்லா இல்லனா சீச்சின்னு முகத்தை திருப்பிட்டு போயிடுவீங்க. அழகா ரெடியாகி வந்தா மணிக்கணக்கா ரெடி ஆகுறீங்கன்னு கிண்டல் பண்றீங்க. இப்படியே போச்சுன்னா எப்படி?
சரி அனாமிகா, போ, சீக்கிரமா ரெடி ஆயிட்டு வா, சினிமாக்கு போலாம்.
நான் எப்படி ரெடி ஆகணும்னு சொல்லுங்க, அதே மாதிரி ரெடியாகி வரேன்.
அனு, நல்லா ரோஸ் கலர் புடவ கட்டிட்டு நீளமான முடியில சிம்பிளா ரெடியாகி வா.
சரி மாமா. அனாமிகா அப்படியே போனா. பீச்ல சாரதா, பிரசாத், சிட்டி, மக, மருமக எல்லாரும் உட்காந்து கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்சாங்க. ரமேஷ் ரெடியாகி ஹால்ல உட்கார்ந்திருந்தான். அந்த ரோஸ் கலர் புடவையில அனாமிகாவ பாக்க அப்படியே தேவதை மாதிரி இருந்தா. ரமேஷ் கண்ணு கூட அசைக்காம அனாமிகாவையே பாத்துட்டு இருந்தான். உங்களுக்கு பிடிச்ச கலர்ல புடவை கட்டிக்கிட்டு வந்திருக்கேன், எப்படி இருக்கு மாமா?
ரம்பா, மேனக, ஊர்வசி, அதுக்கப்புறம் ஏன் அனாமிகா.
அனாமிகா பயங்கர சந்தோஷப்பட்டா. ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா போனாங்க. ரோட்ல ஒரு இடத்துல பூக்கடை இருந்துச்சு. ரமேஷ் காரை நிறுத்தி காரை விட்டு இறங்குனான். அனாமிகாக்கு பிடிச்ச மல்லிகை பூவை வாங்கி கொடுத்தான். அவளோட முடியிலையும் வச்சு விட்டான். அனாமிகாவுக்கு அது ரொம்ப ரொம்ப புடிச்சு போயிருந்தது. ஒவ்வொரு மனைவியும் தன்னோட கணவன் இப்படிதான் நம்மள பாத்துக்கணும்னு நினைப்பாங்க.
எங்களுக்கும் உங்கள இப்படி பாத்துக்கணும்னு தான் ஆசை. ஆனா என்ன பண்றது, எங்கள சுத்தி ஏகப்பட்ட வேலை வச்சிருக்கோம் இல்லையா?
ஆமால, நாங்களும் உங்களை புரிஞ்சுக்கணுங்க.
சரி சரி, வா போலாம், சினிமாக்கு டைம் ஆகுது.
ரெண்டு பேரும் கார்ல அங்கிருந்து கிளம்புனாங்க. மல்டிப்ளெக்ஸ்ல அவங்களுக்கு பிடிச்ச சினிமாவை பார்த்தாங்க. அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் பார்லருக்கு போய் ரெண்டு பேரும் உட்கார்ந்து அன்பா பேசிட்டு இருந்தாங்க. ஐஸ்கிரீமும் சாப்பிட்டாங்க. அப்படியே நேரம் போய்கிட்டு இருந்துச்சு. ராத்திரி ஆச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபேமஸ் பிரியாணி சென்டருக்கு போய் பிடிச்ச பிரியாணி சாப்பிட்டாங்க. ராத்திரி பத்து மணிக்கு திரும்ப வீட்டுக்கு வந்தாங்க. வீட்ல லைட்ட போட்டாங்க. வீட்ல யாருமே இல்லாததுனால வீடு காலியா இருந்தது. அது அனாமிகாவுக்கு பிடிக்கல. அத்தைக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லுங்க.
என்னாச்சு அனு? மருமக மனச புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லி எங்க அம்மா என்னவோ நம்ம ரெண்டு பேரையும் இங்க விட்டுட்டு போனாங்க. நீ அவங்கள கால் பண்ணி வர சொல்ற.
அத்தை என் மனச புரிஞ்சுக்கிட்டதுக்கு நான் ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணிருக்கணும். இன்னைக்கு நான் உங்களோட இருந்ததை என்னைக்கும் மறக்கவே மாட்டேன். அப்பப்ப இப்படி கூட்டிக்கிட்டு போங்க. அப்படின்னா வீடுனா எங்களுக்கும் எரிச்சலா இருக்காது, துக்கமும் இருக்காது, கவலையும் இருக்காது.
சரி அனாமிகா, அம்மாக்கு இப்பவே ஃபோன் பண்ண வேண்டாம், நாளைக்கு பண்றேன்.
ரெண்டு பேரும் சந்தோஷமா படுத்து தூங்குனாங்க. மறுநாள் காலையில சாரதா குடும்பம் திரும்ப வந்தது. அனாமிகா சந்தோஷமா அவங்க கிட்ட ஒத்துமையா ஒன்னா இருந்தா. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.